Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் krishnagiri அண்ட் hosur இந்த ரெண்டு லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுடைய டீட்டெயில் தான் நம்ம அந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நம்ம கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே போடாமல் இருந்தோம். Because வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து டைமே கிடைக்கல. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ, அதாவது வந்து ஃபேக் ஜாப் கன்சல்டன்சிஸ்க்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ நம்ம போடுறதா இருந்தோம். ஸோ அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து டைமே கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லீகல் இஷ்யூஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுனால அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து போடுறேன். Because வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜாப் கன்சல்டன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா பணம் வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏமாத்திடுறாங்க. ஸோ அதோடைய ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த வீடியோ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பாதி வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. பட் வந்து பார்த்திங்கன்னா அது நான் சில லீகல் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதை சார்ட் அவுட் பண்ணிட்டு நான் கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு யாரும் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் கன்சல்டன்சிஸை வந்து பார்த்திங்கன்னா நம்பிட்டு போகாதீங்க. அதாவது பணம் வாங்கிட்டு வேலை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு ஜாப் கன்சல்டன்சி வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட அப்ரோச் பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு யாரும் போகாதீங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நேமை யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சைட்லேருந்து நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய department of employment and training website தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஜாப் நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தோம்னா பேங்கிங் வாய்ஸ் ப்ராசஸ் அப்படின்ற ரோலுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கம்பெனி நேம் வந்து பார்த்திங்கன்னா Vidya E Info Media Private Limited அப்படின்ற கம்பெனிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் டு அப்ளைன்னு வந்து பார்த்திங்கன்னா 31/7/2024க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 10,000 15,000 பர் மந்த்தாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா HSC வந்து படிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் 12th படிச்சிருந்தாலே போதும், இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஜாப் லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா krishnagiri ன்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஜுகனப்பள்ளின்ற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கான எலிஜிபிலிட்டி என்னென்னு பார்த்தோம்னா ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் போத் மேலாக இருந்தாலும் சரி இல்லை ஃபீமேலாக இருந்தாலும் சரி தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 15 to 35க்குள்ளே ஏஜ் லிமிட் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மினிமம் 1 இயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெலிகாலிங் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மினிமம் 1 to 2 இயர்ஸ்க்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கான ரிக்வயர்ட் ஸ்கில்ஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இது வாய்ஸ் ப்ராசஸிங் ஜாப்ன்றதுனால, இந்த டெலிகாலிங் ஜாப்ன்றதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா லாங்குவேஜஸ் வந்து தமிழ் தெரிஞ்சிருக்கணும், அப்படி இல்லாட்டி தெலுங்கு, அப்படி இல்லாட்டி கன்னடா, அப்படி இல்லாட்டி மலையாளம். இதில் இந்த நாலு லாங்குவேஜில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த லாங்குவேஜில் நீங்கள் ப்ரொவிஷன்ட்டாக இருந்தாலும் சரி இந்த ஜாப்க்கு நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே இந்த வெப்சைட்டில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க, வாக் இன்டர்வியூ டேட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இது ஃபுல்லாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து இந்த அப்ளிகேஷனை நீங்கள் சப்மிட் பண்ணி நீங்கள் வந்து போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை அவங்க கொடுத்துருக்க அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டைரெக்டாக வந்து போகிறதா இருந்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். செகண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ரோலுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா Jayalakshmi auto works and agencies private limited அப்படின்ற கம்பெனிலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் டு அப்ளை வந்து பார்த்தீங்கன்னா 30/6/2024க்குள்ளே இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 15,000லேருந்து 25,000 வரைக்கும் பர் மந்த்தாக சேலரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அண்டர் கிராஜுவேட்டில் படிச்சிருந்தாலே ஓகே தான் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா krishnagiriன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா hosur ன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டியில் ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மேல் மட்டும் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 20 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 5 ஓப்பனிங்ஸ் வந்து இந்த ஜாப் ரோலுக்கான வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃப்ரெஷராக இருந்தாலே இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருந்தால் அப்ளை பண்ணி பாருங்கள், ஜாப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஓகே, இப்போ பார்த்த அந்த ரெண்டு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறதுனா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ரெண்டு ஜாப் நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்க் நீங்கள் செக் பண்ணி அதில் வந்து காண்டாக்ட் நம்பர் இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் வந்து செலக்ட் ஆகிடலாம். இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணுறது, ஒரு கம்பெனிக்கு அப்ளை பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து வேறு ஒரு கம்பெனிக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் வீடியோ நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோட லிங்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணி உங்கள்கிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சைடில் வந்து நான் எடுக்க முடியும். இப்போ பார்த்த இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸில் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.